ஜெம் டிவியின் ஆன்மீக அன்பர்களுக்கு இனிய வணக்கம். ஜெம் பக்தி தொடரில் ஆலயம் அறிவோம் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக தொடர்ந்து நாம் தேவார பாடல் பெற்ற தலங்கள் பற்றி சிந்தித்து வருகிறோம். அப்படிப்பட்ட மிகவும் பிரசித்தி பெற்ற ஓர் தலத்தை பற்றி சிந்திக்க உள்ளோம். எத்தனையோ ஊர்கள் சேர்ந்து ஒரே தலமாக இருக்கக்கூடிய தலமாகவே இந்த தலம் விளங்குகிறது. நால்வர் மற்றும் அருணகிரிநாதரின் பாடல் பெற்ற தலமாகவும் இந்த தலம் விளங்குகிறது. இந்த தலம் திருவாரூர் தலமே ஆகும். சோழ மண்டலத்தில் முக்கிய பகுதியாக இருந்த இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான கோயில் பற்றிய தகவல்களை நாம் சிந்திக்க உள்ளோம். இந்த தலத்தில் வானோர் புகழும் தலம் என்று அப்பர் பெருமான் போற்றி பாடியுள்ளார். திருவாரூர் தலம் எங்கே உள்ளது என்று முதலில் நாம் பார்ப்போம். சென்னையிலிருந்து மன்னார்குடி மற்றும் திருவாரூர் வரை நேரடியாக ரயில்கள் உள்ளன. தரைமார்க்கமாக செல்லும்போது சிதம்பரம், சீர்காழி போன்ற பகுதிகளை தாண்டி மயிலாடுதுறை திருவாரூர் பாதை வழியாகவும் நாம் திருவாரூர் தலத்தை அடையலாம். நாகப்பட்டினம், சிதம்பரம், காரைக்கால் போன்ற எண்ணற்ற பகுதியிலிருந்து பேருந்துகள் கொண்ட தலமாகவே இந்த திருவாரூர் தலம் விளங்குகிறது. ரயில் மார்க்கமாகவும் சாலை மார்க்கமாகவும் அடையக்கூடிய தலமாக இந்த திருவாரூர் தலம் விளங்குகிறது. திருவாரூரில் பிரதானமாக வன்மீகநாதர் தியாகராஜ சுவாமி அருள்பாலிக்கிறார். அம்பாள் இங்கே கமலாம்பிகை என்கின்ற பெயரோடு அருள்பாலிக்கிறார். அப்படிப்பட்ட திருவாரூர் தலத்தில் பாடல் பெற்ற தலங்களில் 3 தலங்கள் அமைந்துள்ளன. அதில் திருவாரூர் என்று சொல்லக்கூடிய முக்கிய பிரதானமான வன்மீகநாதர் இருக்கக்கூடிய கோயிலும், அதை தவிர திருவாரூர் அறநெறி என்கின்ற ஓர் கோயிலும், திருவாரூர் பரவையுன் மண்டலி என்று சொல்லக்கூடிய மற்றொரு கோயிலும் ஆகும். ஆகவே திருவாரூர் தலத்தை நாம் சிந்திக்க 2 பகுதிகளாக பிரித்து சிந்திக்க உள்ளோம். பிரதானமாக இருக்கக்கூடிய திருவாரூர் ஆலயமும், அதே சமயத்தில் திருவாரூர் அறநெறி என்று சொல்லக்கூடியதையும் திருவாரூர் பரவையுன் மண்டலி என்கின்ற தலத்தை பற்றியும் இரண்டாவது பகுதியாக சிந்திப்போம். நால்வர் பாடலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த தலத்தில் எண்ணற்ற சரித்திர நிகழ்வுகளும் நாயன்மார்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களும் பல உள்ளன. அப்படிப்பட்ட திருவாரூர் தலத்திற்கு ஒரு முக்கிய அழகான அடைமொழி ஒன்று உள்ளது. திருவாரூர் தேரழகு என்பதே ஆகும். அப்படி அழகான தேர் அமைந்த தலமாக திருவாரூர் தலம் விளங்குகிறது. வேதாரண்யம் விளக்கழகு என்று கூறுவர்.
திருவிரிஞ்சை மதில் அழகு என்று கூறுவர். கூகையூர் கொடுங்கை அழகு என்று கூறுவர். அப்படி இருக்கக்கூடிய இந்த தலத்தில் திருவாரூரில் தேர் அழகு என்பதே ஆகும். எண்ணற்ற ராஜகோபுரங்களும் அதே சமயத்தில் விமானங்களும் தீர்த்தங்களும் கொண்ட தலமாகவே இந்த தலம் விளங்குகிறது. கிட்டத்தட்ட 80 விநாயகர்கள் அமைந்த தலமாக இந்த திருவாரூர் தலம் விளங்குகிறது. பிரம்மாண்டத்திலும் பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய இந்த தலத்தில் பரவை நாச்சியார் அவதாரம் செய்துள்ளார். சுந்தரரின் மனைவியாக இருக்கக்கூடியவர் இந்த பரவை நாச்சியார் ஆவார். அவருக்கு 2 மனைவிகள். அதில் சங்கிலி நாச்சியார் என்பவர் ஞாயிறு என்று செல்லக்கூடிய பொன்னேரி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தலத்தில் அவதாரம் செய்தவர். இந்த தலத்தில் பரவை நாச்சியாருக்கு சிவபெருமானே சுந்தரின் சார்பாக தூது சென்றதாக நாம் வரலாறு மூலம் அறிகிறோம். சுந்தரின் வாழ்க்கையில் முக்கிய கட்டங்கள் நிகழ்ந்த தலமாகவும் இந்த திருவாரூர் தலம் விளங்குகிறது. இந்த சுந்தரர் இந்த தலத்தில் வந்து சுவாமியை வழிபாடு செய்து தன்னுடைய வலக்கண் ஒளியை மீண்டும் பெற்றார் என்று நாம் அறிகிறோம். சுந்தரர் அங்கே சங்கிலி நாச்சியாருக்கு கொடுத்த உறுதிமொழியை தான் அங்கே மீறியதனால் இடக்கண் பார்வையை இழந்தார். காஞ்சியில் இருக்கக்கூடிய சுவாமியை வழிபாடு செய்து ஆலந்தான் உகந்து அமுது செய்தானே என்று ஆதியை என்று பெருமானை பாடி இடக்கண்ணை பெற்றார். இந்த திருவாரூர் தலத்தில் சுவாமியை பாடி தன்னுடைய வலக்கண்ணை பெற்றார். மீளா அடிமை உனக்கே என்கின்ற பதிகம் பாடி அவர் கண்ணொளியை பெற்றார் என்று நாம் அறிகிறோம். அப்படி கண் ஒளி தரும் பதிகமாக இந்த திருவாரூர் தலத்து பதிகம் விளங்குகிறது. எவரொருவருக்கு கண்ணிலே உபாதைகள் உள்ளதோ அவர்கள் இந்த பெருமானை வழிபட்டு இந்த பதிகத்தை படித்தாலோ பாடினாலோ அவர்களுக்கு கண் ஒளி மீண்டும் கிடைக்கப் பெறுவர் என்றும் கண்ணில் இருக்கக்கூடிய கோளாறுகள் நீங்க பெறுவர் என்றும் ஐதீகம். அப்படிப்பட்ட கமலாம்பிகை அருள் பாலிக்கும் இந்த தலத்தில் கமலாலயம் என்று அழைக்கப்படும் இந்த தலத்தில் மிகப்பெரிய தீர்த்த கட்டங்களும் உள்ளன. 5 வேலி நிலம், 5 வேலி குளம் என்று விரிவடைந்து இருக்கக்கூடிய இந்த தலத்தில் சுந்தரர் திருத்தொண்டர் தொகை என்கின்ற முக்கியமான ஒரு தொகுப்பை நிறைவேற்றியதாக, அரங்கேற்றியதாக நாம் அறிகிறோம். தேவாசிரய மண்டபம் என்று சொல்லக்கூடிய அந்த மண்டபத்திலேயே இந்த திருத்தொண்டர் தொகை என்பது அங்கே அரங்கேற்றப்பட்டது. தேவ ஆசிரிய என்றால் தேவர்கள் வந்து தங்கி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சுவாமியை வழிபாடு செய்த மண்டபம் என்றே பொருள். அப்படி புராணத்தோடு சம்பந்தப்பட்ட திருவாரூர் தலமானது மிகவும் முக்கியமான ஒரு தலமாகவே விளங்குகிறது. சோழமண்டலத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற தலங்களானது சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருவாரூர், வேதாரண்யம் ஆகிய பகுதிகளிலேயே அமைந்துள்ளன. அப்படி திருவாரூரை சுற்றி எண்ணற்ற தலங்கள் அமைந்துள்ளன.
திருவாரூர் தலத்தில் நாயன்மார்கள் வரிசையில் நமிநந்தி அடிகள், தண்டி அடிகள் மற்றும் இதர விரன்மீண்டர் போன்றவர்களுக்கும் இங்கே நட்பேறு கிடைக்கப்பெற்ற தலமாகவே விளங்குகிறது. இந்த தலத்தில் நமிநந்தி அடிகளானவர் கமலாலய தீர்த்தத்திலிருந்து அதை வைத்தே விளக்கேற்றினார் என்கின்ற தல வரலாற்றையும் நாம் அறிகிறோம். அப்படிப்பட்ட நமிநந்தி அடிகளுக்கு சிவபெருமான் பெருமையினை காட்டுவதற்காக பூதகணங்களையே இங்கே வந்து அங்கே பிரத்யட்சமானதாக நாம் தல வரலாறு மூலம் அறிகிறோம். அப்படி இந்த தலத்தில் நினைத்தால் முக்தி தரும் க்ஷேத்திரம் tiruvannamalai என்பதைப் போல் இங்கே பிறந்தால் முக்தி தரும் க்ஷேத்திரமாக திருவாரூர் தலம் விளங்குகிறது. அப்படிப்பட்ட தன்னுடைய தொகையடியார்களை பற்றி திருத்தொண்டர் தொகையில் சுந்தரர் பெருமான் பாடும்போது திருவாரூர் பிறந்த அடியார்க்கும் அடியேன் என்று கூறுகிறார். அப்படி திருவாரூரில் இருக்கக்கூடிய அனைத்து அடியார் பெருமக்களையும் போற்றி பரவிய தலமாகவே இந்த தலம் விளங்குகிறது. அவ்வாறு நமிநந்தி அடிகளுக்கு கைலாசத்தில் இருக்கக்கூடிய பூதகணங்கள் யாவும் இந்த தலத்தில் எழுந்தருளி அவை யாவும் இங்கே சுவாமியை வழிபாடு செய்ததால் மிகவும் முக்கியமான ஒரு தலமாகவே தெய்வீகத்தன்மை கொண்ட தலமாக இந்த தலம் விளங்குகிறது. பிரம்மாண்டமான ராஜகோபுரம் அமைந்துள்ள இந்த தலத்தில் நாயன்மார்களுக்கு அருள்பாலித்த தகவலையும் அறிகிறோம். ஜைனர்கள் முற்காலத்தில் இந்த பகுதியில் அதிகமாக வாழ்ந்துள்ளனர். சமணம் இங்கே அழிக்கப்பட்டு பின் சைவம் தழைத்தோங்கியதை நாம் தல வரலாறு மூலம் அறிகிறோம். அப்படி ஜைனர்கள் என்று சொல்லக்கூடிய அவர்கள் வாழ்ந்த பகுதி இன்றும் மடப்புரம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த இடத்திலேயே அவர்கள் வாழ்ந்து வந்துள்ளனர். அப்படி சமணர்களை ஒழித்து கட்டுவதற்காகவும் சைவத்தின் பெருமையை நிலைநாட்டுவதற்காகவும் தண்டியடிகள் அவர்களை குருடாக்கிய தகவலையும் நாம் அறிகிறோம். தண்டியடிகள் பிறவியிலேயே குருடாக இருந்தவர். அவர் இந்த சமணர்களை சைவத்தின் பெருமையை உலகுக்கு உணர்த்த இவ்வாறு செய்தார் என்று அறிகிறோம். இந்த தலத்தில் தியாகராஜ சுவாமி முக்கியமான தெய்வமாக விளங்குகிறார். சப்த விடங்க தலங்களில் அஜபா நடனம் என்கின்ற நடராஜரின் நடனம் இடம்பெற்ற தலமாக இந்த திருவாரூர் தலம் விளங்குகிறது. எண்ணற்ற திருநாமங்கள் இந்த தலத்தில் உள்ள சுவாமிக்கு அமைந்துள்ளது. அப்படிப்பட்ட இந்த திருவாரூர் தலத்தில் நாயன்மார்களான விரண்மீண்டருக்கு இங்கே முக்தி கிடைத்ததாக நாம் அறிகிறோம். அப்படிப்பட்ட இந்த திருவாரூர் தலத்தில் இருக்கக்கூடிய முக்கிய மண்டபத்தில் முக்கியமான நாட்களில் பங்குனி உத்திரம் போன்ற சிறப்பான நாட்களில் என்று சொல்லக்கூடிய 3 நாட்களிலேயே சுவாமி வெளியே வருவதாக நாம் அறிகிறோம். கூப்பிய கரத்தை கீழே வைக்காமல் நாம் வலம் வரும் தலமாகவே திருவாரூர் தலம் விளங்குகிறது. ஏனெனில் அத்தனை தெய்வங்கள் பொருந்திய தலமாக இந்த தலம் விளங்குகிறது.
முசுகுந்த சக்கரவர்த்தி இந்த இடத்தை ஆட்சி புரிந்துள்ளான். முசுகுந்த சக்கரவர்த்தி ராஜாவாக பிறப்பதற்கு வேதாரண்யத்தில் எலி வடிவில் அந்த விளக்கை தூண்டியதனால் அந்த பேர் கிடைத்தது என்று வரலாறு மூலம் நாம் அறிகிறோம். அப்படி முசுகுந்த சக்கரவர்த்தி பரிபாலனம் செய்த பகுதியாகவே திருவாரூர் தலம் விளங்குகிறது. இந்த தலத்தையும் சேர்த்து 5 தலங்களில் சோழ மன்னர்கள் முடிசூட்டி கொண்ட பெருமை இருக்கிறது என்று நாம் கல்வெட்டுகள் மூலம் அறிகிறோம். இந்த தலத்தில் தெற்கு பிரகாரத்தில் மனுநீதி சோழனின் தல வரலாற்றையும் அதனை பற்றிய கல்வெட்டும் அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி இந்த ஆலயம் முழுவதையும் நாம் தரிசனம் செய்ய, வழிபாடு செய்ய நமக்கு ஒரு நாள் போதாது என்பதே நிச்சயமான உண்மையாகும். அப்படிப்பட்ட திருவாரூர் தலமானது நால்வரின் பாடல் பெற்ற தலமாக விளங்குகிறது. அஸ்வினி தேவர், வாதாபி வில்வரன் ஆகியோர் வழிபட்ட தலமாகவும் இந்த தலம் விளங்குகிறது. இந்த தலத்தில் கழற்சிங்க நாயனார், ஐயடிகள் காடவர்கோன் ஆகியோரும் வந்து தங்கி வழிபாடு செய்த தகவல்களையும் அறிகிறோம். நமிநந்தி அடிகளுக்கு இந்த தலத்தின் பெருமையை உணர்த்துவதற்காக இந்த தலத்தில் உள்ள அடியார்கள் அனைவரையும் பூதகணங்களாக சிவபெருமான் ஆக்கி காட்டினார் என்பதையும் அறிகிறோம். அப்படி திருவாரூரில் பிறந்த அடியார்க்கும் அடியேன் என்று பெயர் பெற்ற தொகையடியார்களை பற்றி குறிப்பிடும்போது திருவாரூரில் எவர் பிறந்தாரும் அவர்களெல்லாம் மிகவும் உயர்வானவர்கள் என்று நாம் அறிகிறோம். சுந்தரருக்கு பல அற்புதங்களை நிகழ்த்திய தலங்களில் இந்த திருவாரூர் தலமும் ஒரு தலமாக விளங்குகிறது. திருவோலக்க மண்டபம் என்பது முக்கிய மண்டபமாகவே திளங்குகிறது. பங்குனி உத்திரம் மற்றும் திருவாரூர் தேர் சமயம், வசந்த உற்சவம் ஆகிய சமயங்களில் மட்டுமே இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சுவாமியானவர் இந்த மண்டபத்தை விட்டு வெளியே வருகிறார் என்று நாம் அறிகிறோம். இந்த தலமானது மற்றொரு முக்கிய விஷயமாக திருமுறைகள் தொகுக்கப்பட்ட தலமாகவே விளங்குகிறது. அபய குல சோழன் என்பவனும் அனபாய சோழன் என்பவன் காலத்திலும் இவ்வாறு திருமுறைகள் தொகுக்கப்பட்டதும் வகுக்கப்பட்டதும் இந்த திருவாரூர் தலத்திலேயே என்று நாம் அறிகிறோம். இப்படி எண்ணற்ற தலங்களை தகவல்களை கொண்ட தலமாக திருவாரூர் தலம் விளங்குகிறது. எல்லா விதமான அடியார்களும் இன்றும் போற்றி பரவும் தலமாக வன்மீகநாதர் மற்றும் கமலாம்பிகை அருள்பாலிக்கும் திருமூலட்டநாதர் அருள்பாலிக்கும் தலமாக திருவாரூர் தலம் விளங்குகிறது. இந்த திருவாரூரில் பிறந்தார் அனைவருக்குமே இங்கே முக்தி என்று நாம் அறிகிறோம். அப்படி சுவாமியை வழிபாடு செய்து நாம் எண்ணற்ற பலன்களை பெறுவோமாக. மீண்டும் ஆலயம் அறிவோம் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக தொடர்ந்து நாம் தேவார பாடல் பெற்ற தலங்கள் பற்றி சிந்திப்போமாக.